Hi friends, welcome to Sri Aadhi Farm. இன்றைக்கான வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாட்டு பண்ணையுடைய ஒரு சின்ன விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பண்ணி கிளிக் பண்ணி அதில் ஆல் வர ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு இதுக்கு முந்தைய வீடியோவில் வந்து மாடுகளுக்கு இறை இல்லை, வெறும் வைக்கோல் மட்டும் போட்டுக்கிட்டு இருக்கோம், தீவனம் இல்லை, பசும் தீவனம் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ தொடர்ந்து அந்த வீடியோ இருக்க போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதான் நம்ம வடிவேல் காமெடியில் மாதிரி நம்ம அடித்த மணி யாருக்கு கேட்குதோ இல்லையோ அந்த கடவுளுக்கு கேட்டுருச்சு அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு வருத்தமாக ஒரு வீடியோ போட்டோம். இன்றைக்கி காலையில் பழனியில இருந்து கூட ஒரு நண்பர் வந்துட்டு ரொம்ப சோகமாக கமெண்ட் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டு நீங்கள் அந்த இந்த மாதிரிலாம் இந்த ஸ்ப்ரிங்க்லரு இந்த மாதிரி போட்டு பயன்படுத்துங்க, தீவனத்துக்கு சொட்டு நீர் போடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம இருக்கிற தோட்டத்தில் வந்துட்டு ஃபஸ்ட்டு போர் கிடையாது. நம்ம இந்த ஸ்ப்ரிங்க்லரு இது போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அது போக கிணத்து தண்ணியை மட்டும்தான் நம்பி இங்கே ஊட்டிக்கிட்டு இருக்கோம். லேண்டுமே லீஸுக்கு எடுத்த லேண்டுன்றனால நம்ம எதுவும் எதுவும் விரிவாக பண்ண முடியாத ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட என்ன தெரியப்படுத்த போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நல்லா பெய்யுது, பரவாயில்லாமல் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் நம்ம இன்னி தொடர்ந்து மழை காலம் அப்படின்றதுனால நம்ம தீவனம் வளர்க்குறதுக்கு பெரிய பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இதுலேயும் ஒரு சிக்கல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணையை பராமரிக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம். அதுக்காண்டி நம்ம என்ன பண்ணுறது, மாட்டுக்கு தீவனம் இருந்து தான் ஆகணும். இப்போ இந்த நீங்கள் இந்த மழை பார்த்துக்கிட்டு இருக்க வேலையிலே நம்ம வந்து எல்லா வேலையுமே பண்ணணும். அதாவது என்ன சாணி எடுக்காமல் இருக்குது, அடுத்த மாடுகளுக்கெல்லாம் இறை கொண்டு வந்து அறுத்துட்டு வந்து இங்கே போடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் தண்ணி வைக்கணும், பால் கறக்கணும், எல்லா வேலையுமே இந்த மழையோடு தான் நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு அஞ்சு மணிக்கிட்ட ஆக போகுது. இதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு வீட்டுக்கு போகிறது, ஊரை விட்டு நம்ம தோட்டம் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால ஊருக்கு போகிறதுக்கெலாம் ஒரு இருட்டாகிறதுக்குள்ளே நம்ம கிளம்ப வேண்டியது இருக்கிறதுனால இந்த மழையிலே நம்ம எல்லா வேலையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். மாட்டுப்பண்ணைக்குள்ளே வர்றவங்களுக்கு நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பெரிய வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. லாபம் அப்படின்றதெல்லாம் அப்புறம் நம்ம ரெண்டாவது பார்க்கக்கூடிய விஷயம். ஒரு தொழில் முறையில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு வந்துட்டீங்கன்னா நீங்கள் லாப நட்டத்தை சந்திச்சு தான் ஆகணும். லாபத்துக்காக எந்த ஒரு தொழிலும் நீங்கள் ஆரம்பத்திலே கணக்கிட முடியவே முடியாது. உள்ளே வந்துட்டு லாப நட்டம் ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலையை பொறுத்து தான் லாப நட்டம் அமையும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு உள்ளே வரும்போதே ஒரு மாடு ரெண்டு மாடை வாங்கிட்டு எனக்கு லாபம் இல்லை அப்படின்றது போகிறதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம். இதில் வந்துட்டு நீங்கள் நம்ம பண்ணையிலையுமே நாலு மாடு வச்சுருக்கோம். இன்னும் மாடு கூட்டணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தாலும் நமக்கு அந்த தீவன பற்றாக்குறையினால தான் நம்ம அந்த மாடுகள்லாம் அப்படியே ஓரளவுக்கு கம்மி பண்ணி இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணி போகலாம் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்துட்டு எனக்கு என்ன நான் இதில் கற்றுக்கிட்டேன் அப்படின்றத தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு மூலியமாக தெரியப்படுத்த விரும்புகிறேன். வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க.
நம்ம சொல்லக்கூடிய கருத்து வந்து நம்ம தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். அதில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலோ இல்லை நான் தவறாக எதுவும் சொல்லியிருந்தாலோ நம்மளை தாண்டி நிறைய மாடுகள் வளர்த்தவங்க, நிறைய அனுபவம் உள்ளவங்க வந்துட்டு எனக்கு க தயவு செய்து கமாண்ட் எழுதுங்க. அந்த கமாண்டை பார்த்துட்டு என்னால் என்ன திருத்திக்கிற முடியுமோ அதை நான் திருத்திக்கிறேன். கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து இருக்கிற அந்த நாலு மாடு என்னோடய அனுபவம் அப்படின்னு மாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம்தான் நடந்திருக்கு. அரு அந்த ஒரு வருஷத்தை நான் கம்ப்ளீட் பண்ணி தான் என்னுடைய கொஞ்சம் கொஞ்சம் அனுபவத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது போக நம்ம வீட்டில் இருந்தவங்க பெரியவங்க எல்லாமே மாடு வந்து முன்னாடி இருந்தே வச்சுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து ஒரு சில விஷயம் டவுட்டாக இருந்தாலுமே அவங்ககிட்ட கேட்டு தான் நான் வந்துட்டு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இன்றைக்கி நம்ம நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து காலேஜ் படிச்சுட்டு இன்னும் வேறு மாதிரி இன்ஜினியரிங் படிச்சுட்டு கூட இங்கே இந்த மாதிரி ஃபீல்டுக்கு வர்றாங்க. வர்றதுனால தப்பு இல்லை, சொந்த தொழில் எல்லோரும் பண்ணலாம். இன்றைக்கி மாட்டு பண்ணையில் நடக்கிறது பெரிய ஸ்கேம் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கான நேரங்கள் வந்து எனக்கு கிடைக்கல. மாடு பண்ணைக்கு உள்ளே வர்றவங்களுக்கு என்ன ஸ்கேம் நடக்குது அப்படின்றத நான் விரைவில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடு வாங்குறதுலேயும் பெரிய ஸ்கேம் நடக்குது, நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய பாலை வெளியேற்றுறதுலேயும் பெரிய ஸ்கேம் நடக்குது. அதை தான் நான் உங்களுக்கு நான் ஒரு அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நான் அந்த சுத்தமாக தெரியப்படுத்தணும்னு நான் விரும்புகிறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமாண்ட் எழுதுங்க. நீங்கள் என்ன நெகட்டிவ் எழுதுனாலும் நான் பெருசு பண்ண போகிறது கிடையாது. என்ன ந நல்லது எழுதுனாலும் நீங்கள் இது பண்ண நான் இது பண்ண போகிறது கிடையாது. நல்ல விஷயம் நாலு நீங்கள் சொல்கிறீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு மொழியில் நான் நாலு பேர்த்துக்கு அதை ஷேர் பண்ணுவேன். கெட்ட விஷயம் சொல்கிறீங்கன்னா அதை எனக்குள்ளேயே வச்சு மறைச்சிக்கிற போகிறேன். தயவுசெய்து கமாண்ட் எழுதுங்க. நன்றி.